டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பணிவான வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி ரெசிடென்ஷியல் பிளாட். வீடு கட்டி குடியேறக்கூடிய அளவுக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு அருமையான பிளாட்டை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதனுடைய லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை. ஸோ மானாமதுரையில் தான் இந்த பிளாட் வந்து அமைஞ்சிருக்குங்க. அதாவது எந்த டைரக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது, மானாமதுரை சிட்டியிலேருந்து பரமக்குடிக்கு போகக்கூடிய பழைய மெயின் ரோடு, அந்த ரூட்டில் ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில் இருக்குது. அது என்னென்னா பிரத்யங்கரா தேவி கோயில். இது எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு நியர்பை தான் இந்த பிளாட் அமைஞ்சிருக்குங்க. இதனுடைய மொத்த பரப்பளவு எட்டே கால் சென்டு, அதாவது ரெண்டு பிளாட்டு சேர்ந்தது. ஸோ செல்லர் சைடில் ரெண்டு பிளாட்டும் சேர்ந்து கொடுக்குற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ எட்டே கால் சென்டு வந்து விற்பனைக்கு இருக்குங்க. கிழக்கு பார்த்தது இந்த ரெண்டு பிளாட்டுமே. இதனுடைய விலை என்ன அப்படிங்கிறது நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். மற்றபடி இந்த லொக்கேஷனை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, இந்த இடத்துக்கு பக்கத்தில் பிரத்யங்கரா தேவி கோயில் இருக்குது. இன்னொன்று, லேண்டை சுற்றியுமே பார்த்திங்கன்னா குடியிருப்பு பகுதியில் உள்ள இடம் இது. மக்கள் ஏற்கனவே வீடு கட்டி குடியிருக்காங்க. இந்த இடத்துலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருமண மண்டபம் இருக்குது, கிட்ஸ் கார்டன் அப்படின்னு சொல்லி. இன்னொன்று, இந்த இடத்துலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா ஒரு arts and science college, women's college அது இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு அப்ரிசியேஷன் இருக்கக்கூடிய இடத்துல தான் இது ஏற்கனவே அமைஞ்சிருக்கு. இது பற்றின முழு தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். நேரில் வந்து சைட் விசிட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இந்த பிளாட் பிடிக்கும். நன்றி.